வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 7 ஏக்கர் 17 சென்ட்ல ஒரு அருமையான தோப்புங்க. சூப்பரான காப்புல இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மாதம் வந்துட்டு ஒரு 7 வண்டி காய் தேங்காய் விழுகிற மாதிரி ஒரு அருமையான தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு, 2 போரு, அது போக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அருமையான புது வீட்டோடைங்க ஒரு சூப்பரான பூமிங்க. இது மொத்தம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 1 CR கேட்குறாங்க. ஃபுல் தார் ரோடு ஃபேஸில், அதாவது ஆனைமலை வேட்டக்காரன் புதூர் ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்கு. ஃபுல் தார் ரோடு ஃபேஸில் ஒரு அருமையான பூமிங்க. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. வாழ்க வளமுடன்.
நான் சொன்ன மாதிரி தாங்க, மொத்தம் 7 ஏக்கர் 17 சென்ட்டுங்க. தார் ரோடு ஃபேஸ் பூமிங்க. அதாவது வடபுறம் தார் ரோடு, கிழவரம் மண் ரோடு பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வடக்க வந்துட்டு தார் ரோடு, இந்தெல்லாம் மண் ரோடு மாதிரி ஒரு அருமையான கார்னர் பூமிங்க. தார் ரோடு ஃபேஸு பூமி கிடைக்கிறது சிரமம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செக் டேம் பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. இது கிட்டத்தட்ட மழை பெஞ்சுன்னா ஒரு 6 மாதத்துக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தண்ணி கிடைக்குங்க. அடுத்த 6 மாதத்தில் அடுத்த மழை வந்துச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி சௌகரியமாக கிடைக்குங்க. ஸ்கொயரான ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்னதாங்க, ஏக்கர் 1 ரூபா சொல்கிறாங்க. இதில் கண்டிப்பாக நாங்கள் அனுசரித்து வாங்கி தர்றேங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா நேராக வந்து பாருங்கள், உங்களுக்கு ரேட்டு அனுசரித்து வாங்கி தரேன். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளம்.